World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக தர்மசாஸ்திராவினுடைய செல்லப்பிள்ளை என்னுடைய அன்பு தம்பி உயர்திரு சுதாகர் அவர்கள். இன்றைக்கி எல்லாருமே ஒரு மாயாஜால உலகத்தில் பயந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாந்தி பகவானை பற்றி தான். ராகு கேது சனிக்கு பிறகு அதிகமாக வந்து ஜோதிடர்களே வந்து பயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் மாந்தி தான். ஏன் மாந்தி எனக்கு அங்கே இருந்தால் அந்த பலன், இந்த இருந்தால் இந்த பலன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பலன்களும் இருக்குது, அதுக்கு உண்டான வழிபாடுகளும் இருக்குது. அதை நம்ம சரியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ஸோ மாந்தி பன்னிரெண்டு பாவங்களில் நின்னா என்ன பலன், அதோடு சேர்ந்து அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்ற விஷயங்களை அற்புதமாக எடுத்துரைக்க வரக்கூடிய சுதாகர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வேறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு கங்கை திங்கள் முடிமேல் அணிந்த நுளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஓம் ஓம் வராகியே போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நேரடியாக நிகழ்ச்சிக்கு வந்து கண் கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் மற்றும் youtube வழியாக ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி மற்றும் ஃபேஸ்புக் வாயிலாக நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நாற்பத்தி ஐந்தாவது ஜோதிட கருத்தரங்கில் என்னை பேச அனுமதித்திருக்கும் எனது குருநாதர் உயர்திரு டாக்டர் சாஸ்தா நா மணிகண்ட ராஜா ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி உரிமையாளர் முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும் ஒளிப்பதிவாளர் அரு கதிரையா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற தலைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாந்தியின் மகத்துவம். நான் அதை சூஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நான் ஜோதிடத்தை நம்புறதுக்கு எனக்கு ஒரு முக்கிய காரணமே அந்த மாந்தி அப்படிங்கிற குளிகன் குளிகன் தான். ஏன்னா நான் எனக்கு ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை. எனக்கு அவ்வளோவா நான் நம்ப மாட்டேன். அது எப்படி அது பலிக்கும், சொல்கிறது பலிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு ராகு காலம் யமகண்டம் எல்லாம் சொல்லுவாங்க. அப்போது குளிகன் அப்படின்னு ஒரு நேரம் இருந்தது. ஸோ அது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணும்போது அதை அதோட தேடலை நான் எடுக்கும்போது தான் குளிகன் அப்படிங்கிற ஒரு நேரம் வந்து எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் அது திரும்பவும் நடக்கும் அப்படிங்கிற தன்மையுடையது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அது பார்ப்போம் எப்படி தான் திரும்ப நடக்குது, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணோன்னா அது கண்டிப்பாக திரும்ப நடக்குமா, அதை ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிறத நான் வந்து ஃபாலோ பண்ணேன். அது நிச்சயமாக நடந்தது. நிச்சயமாக ஒரு முறையாவது குளிகை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஒரு டைம் செஞ்சோன்னா அது மீண்டும் நடக்கும்.
ஸோ அப்புறம் தான் எனக்கு ஜோசியத்தில் நம்பிக்கையே வந்தது, இல்லை உண்மைதான் அப்படிங்கிறது. அதனால தான் நான் பேசும்போது நம்ம இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுனால நான் மாந்தி பகவானோட தலைப்பை எடுத்தேன். ஸோ இப்போ மாந்தி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிட ரீதியாக சனி பகவானோட மைந்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சனியோட சனி கிரகத்தோட சுற்றுவட்ட பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாந்தி பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகத்தோட நேரம் வந்து இப்போ நீங்கள் எல்லாருமே ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாதவங்களும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இது இதுக்குன்னு ஒரு நேரம் ஒன்று இருக்குது. அந்த நேரத்தை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு நேரம் இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஜோதிட அறிவுள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கேலண்டரில் போட்டிருப்பாங்க. இப்போ காலையில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன நேரத்தில் குளிகை நேரம் வருது அப்படிங்கிறது அநேகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு ஒரு நாளும் இப்போ சனிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சனிக்கிழமையிலேருந்து நாம் எடுத்துப்போம். சனிக்கிழமையிலேருந்து பின்னோக்கு முறையில் எடுத்துக்கலாம். இப்போ சனிக்கிழமை அப்படின்னா சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழரை குளிகை நேரம் வரும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை காலையில் ஏழரை டு ஒன்பது குளிகை நேரம் வரும். வியாழக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது டு பத்தரை குளிகை நேரம் வரும். புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை டு பன்னெண்டு குளிகை நேரம் வரும். அதுவே செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு ஒன்றரை குளிகை நேரம் வரும். அடுத்தது திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒன்றரை டு மூணு மதியம் குளிகை நேரம் வரும். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மூணு டு நாலரை கிட்டத்தட்ட மதியத்துக்கு மேலே ஈவினிங் டைமில் குளிகை நேரம் வரும். அதுவே இரவில் எந்தெந்த டைமில் வரும் அப்படிங்கிறது கேலண்டரில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இரவு குளிகன் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இரவு நேரங்களில் இப்போ அது செவ்வாய்க்கிழமை இருந்து நம்ம பின்னோக்கு முறையில் எடுத்துக்கலாம். இப்போது செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு டு ஏழரை குளிகை நேரம் வரும். அதுவே திங்கக்கிழமை மாலை ஏழரை டு ஒன்பது குளிகை நேரம் வரும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது டு பத்தரை குளிகை நேரம் வரும். அடுத்தது சனிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு குளிகை நேரம் வரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை பன்னெண்டு டு ஒன்றரை குளிகை நேரம் வரும். வியாழக்கிழமை ஒன்றரை டு மூணு குளிகை நேரம் வரும். அதுவே புதன்கிழமை மிட் நைட் விடிய கா காலை மூணு டு நாலரை குளிகை நேரம் வரும். நீங்கள் இந்த குளிகை நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், அது நிச்சயமாக நடக்கும். குளிகன் அப்படிங்கிறவர் வந்து நம்ம இல்லை கெட்டவர் அப்படி இப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவர் எந்த அளவுக்கு அவர் நல்ல விதத்தில் பயன்படுத்துகிறோமோ அந்த விதத்துக்கு அவர் நன்மை செய்யக்கூடியவர். இப்போ குளிகை நேரத்தில் வந்து எதை செஞ்சாலும் திரும்பவும் நடக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து குளிகை நேரத்தில் நல்ல விஷயங்களை செய்யலாம். இப்போ பேங்க்கில் பணம் டெபாசிட் பண்ணுறது, நகை வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யும்போது அது நிச்சயமாக திரும்பவும் நடக்கும். எந்த ஒரு விஷயமும் அது திரும்பவும் நடக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செய்யும்போது நிச்சயமாக அது நடக்கும், அது நன்மை கொடுக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வாட்ச் பண்ணி பார்த்து அந்த நேரத்தில் எந்த கெட்ட விஷயத்தையும் தீமையான விஷயத்தையும் செய்யாமல் தவிர்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்களை நம்ம சந்திக்கலாம்.
ஸோ அடுத்தபடியாக நம்ம இப்போ நம்மளோட ஜாதகத்தில் குளிகன் எனும் மாந்தி பகவான் ஒவ்வொரு பாவகத்துலேயும் இருந்தால் என்ன பலன் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஜாதகருக்கு லக்கணத்தில் மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா அவரே ஜாதகரே அவருக்கு பாதகத்தை தரக்கூடியவராக இருப்பார். அடுத்தது அவர் அடிக்கடி துர்மரணங்களை சந்திக்கக்கூடியவராக இருப்பார். லக்கணத்தில் இருந்தால் அவருக்கே அவர் தொந்தரவாக இருப்பார், அவருக்கே அவர் டிஸ்டர்பாக இருப்பார். ஸோ அடிக்கடி அவர் துர்மரண மரணத்தை சந்திக்கக்கூடியவராக இருப்பார். இப்போ நம்ம பை பைக்கில் போயிட்டுருப்பார், திடீர்னு அவர் முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும், அங்கேயே இறப்பு சம்பவம் நடக்கும், ஒரு உயிர் போகிறத பார்ப்பார், அந்த மாதிரி பிரச்சனை நடக்கும். ஸோ அந்த மாதிரி லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி செயல்கள் அவருக்கு நடக்கும். அடுத்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கை அமையிறதுல தாமதம் ஏற்படும், அதில் சிக்கல் வரும். அடுத்தது அவர் அவர் சாப்பிட்ற உணவே அவருக்கு அடிக்கடி விஷமாக மாறக்கூடிய தன்மை, அந்த சாப்பிட்ட உணவு அவருக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். அப்புறம் பணம் வந்து தவறான வழிகளிலிருந்து அவருக்கு வரும், வருமானம் வரக்கூடிய வருமானம் வந்து தவறான வழிகளிலேருந்து வர வரக்கூடியதாக இருக்கும். இப்போ மூணாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா, மூணாம் இடம்ங்கிறது சகோதர ஸ்தானமாக சொல்கிறாங்க. அந்த சகோதர ஸ்தானத்தில் வந்து மாந்தி பகவான் இருக்கும்போது அவரோட சகோதரருக்கூட ஒரு இணக்கமான சூழல் இருக்காது, சகோதரரோட உயிர் காரகத்துவம் பாதிக்கப்படும், அவருக்கு சகோதரர் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் அவரோட இணக்கமான சூழ்நிலை இருக்காது, அவருக்கு பயணத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அடுத்தது நாலாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்காரு அப்படின்னா நாலாம் இடங்கிறது தாய் ஸ்தானம். நாலாம் இடம்ங்கிறது தாய் ஸ்தானமாக இருக்குது. அதனால் நாலாம் இடங்கிறது தாய் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படக்கூடும். தாயாரோட இணக்கமான சூழ்நிலை இருக்காது, அவங்களுக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்தது வந்து வீடு வந்து சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இவரோட வீடு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதோட வீடு வந்து சல்லிய தோஷம் இருக்கக்கூடிய வீடாக இருக்கும் நாலாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா. அடுத்தது ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுல தாமதம் ஏற்படும், தடை ஏற்படும். அவருக்கு தாத்தா வகையில் ஏதாவது பூர்வ ஜென்மத்தில் தாத்தா வகையில் போன தலைமுறையில் தாத்தா மூலமாக ஏதாவது ஒரு கொலை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல மாந்தி இருப்பார். ஐந்தாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அவங்களுக்கு வந்து நாத்திகராக இருப்பாங்க மேக்சிமம் ஐந்தாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்க. அடுத்தது ஜோதிடத்தை தெய்வத்தை நம்ப மாட்டாங்க. தெய்வங்களோட அருள் இவருக்கு கிடைக்கிறது கஷ்டம், கம்மியாக இருக்கும். ஆறாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா, ஆ அதாவது மாந்தி பகவான் இருக்கிறதுல சிறப்பான இடங்கள், அவர் நல்லதை செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு ஆறு பதினொன்றாம் இடங்கள்ல மாந்தி பகவான் இருக்கும்போது அவர் நல்லதை செய்வார் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதி. அப்படி மூ ஆறாம் இடம் அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு நல்ல வேலை, தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவர் வந்து எதிரிகளே அவரை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்படும். வேலை, தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவருக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆண்களுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு சில கெடுபலன்களை தரக்கூடியதாக தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறவங்களுக்கு வந்து ஸோ சின்ன வயசுலேயே அதாவது ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படுறதுக்காக நான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவே கெடுபலன்களையும் நடக்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் மாற்றக்கூடியது வந்து இப்போது குரு பார்த்தாரு அப்படின்னாவோ இல்லை சுபர் வீட்டில் மாந்தி பகவான் இருக்காரு அப்படின்னாவோ அந்த கெடுல் ப கெடுபலன் வந்து நடக்காது, கெடுபலன்கள் வந்து கம்மியாயிடும். அதனால் ஆறாம் இடத்துல மாந்தி இருக்கனால மிகப்பெரிய நன்மைகள் இருந்தாலும் பெண்களுக்கு மட்டும் ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். சுபர் வீடுகள் அப்படின்னா ரிஷபம், துலாம், தனுசு, மீனம் குருவோட வீடுகள். குருவோட பார்வையில் இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும், கெடுபலன்கள் நடக்காது. சூரியனோட வீடான சிம்மத்தில் இருந்தார் அப்படின்னாலும் நல்லது நடக்கும், கெடுபலன்களை குறைச்சிருவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா கலஸ்தர ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அவருக்கு திருமணத்தில் தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்பும், கணவனாக இருந்தால் மனைவி கூடயும், மனைவனாக இருந்தால் கணவி கூடயும் அடிக்கடி சண்டை போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் ஏற்படும். ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காது. மா ஏழாம் இடத்துல மாந்தி கொண்டவருக்கான கூட்டாளியை வந்து இவர் ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை போடுறவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ பெண்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்து அவர் எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதிய அதிபதியோடு சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து மாங்கல்ய பலத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான பரிகாரங்களை சரியான முறையில் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கணவனுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கலாம். அடுத்தது எட்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் ஒரு சில நன்மைகளும் நடக்கும், அதே சமயம் ஒரு சில தீமைகளும் நடக்கக்கூடிய இடமா இருக்கும். இப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிற போது திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், லாட்ரி யோகம் கிடைக்கும், இந்த மாதிரி பினாமி சொத்து இவருக்கு சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே சமயம் தீய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திடீர்னு ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகிறது, இவருக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பலன்கள் இவருக்கு வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்பதாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கார் அப்படின்னா, இப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தை ஸ்தானமாக சொல்கிறாங்க, பூர்வ ஜென்ம ஸ்தானமாக சொல்கிறாங்க. இப்போ ஒன்பதாம் இடத்துல மாந்தி ஏன் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பூர்வ ஜென்மத்தில் ஏதாவது ஒரு பெண்கள் தற்கொலை பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தாங்க அப்படின்னாலும், அடுத்தது வந்து அப்பா அப்பா வழியில் ஏதாவது உயிர்காரகம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல மாந்தி பகவான் வருவார். ஸோ இப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தை ஸ்தானங்கிறதுனால தந்தை கூட ஒரு இணக்கமான சூழல் இருக்காது. இப்போ ஜாதகர் வந்து தந்தைக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படும். ஸோ ஒன்பதாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். பத்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கார் அப்படின்னா பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் வந்து இவருக்கு நல்லா தான் இருக்கும், தொழில் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படாது. அதுவே மாந்தி பகவான் வந்து சுக்கிரனோட சேர்ந்திருந்தார் பத்தாம் இடத்துல அப்படின்னா ஆடை ஆபரணம், நகை வியாபாரம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ பதினோராம் இடத்துல மாந்தி இருக்கார் அப்படின்னா பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே மிகப்பெரிய நன்மை நல்ல பலன்களை தரக்கூடிய இடம் பதினோராம் இடம். பதினோராம் இடம் மாந்தி இருக்கக்கூடிய இடம் பாதகஸ்தானமாக, லக்கணத்துக்கு பாதகஸ்தானமாக வராமல் இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய நல்ல பலன்களை ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பதினோராம் இடம் வருது அவர் செய்யக்கூடிய தொழில், வேலை இதிலெல்லாம் ஒரு சிறப்பான வளர்ச்சி அடைவார். ஸோ பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல இடமா மாந்தி பகவானுக்கு சொல்லப்படுது. அடுத்து பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது பட்சத்தில் பன்னெண்டாம் இடத்துல வந்து இவர் வந்து அதிக விரயங்களை சந்திக்கக்கூடியவராக இருப்பார். இவர் பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தது அப்படின்னா இப்போது அவரை வந்து ஜாதகரை நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக பாதிக்கும். இப்போ யாராவது ஏதாவது அவருக்கு செய்வனை செஞ்சு வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துலேயோ இல்லை ஏதாவது ஒரு கெடுதல் நினைக்கிறாங்கன்னா அந்த தீய பலன்கள் வந்து அவரை சீக்கிரமாக ரீச் ஆகிடும் பன்னெண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இப்போது என்னென்ன இடத்துல இருந்தார் அப்படின்னா என்னென்ன பாதிப்புகளை தருவார், என்னென்ன நன்மைகளை தருவாருன்னு பார்த்தோம். இப்போ அவருக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ மாந்தி பகவான் அப்படின்னா இப்போ நம்ம கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் சென்னையில் திருவாலங்காட்டில் மாந்தி பகவான் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு அவருக்கு உண்டான பரிகாரங்களை நம்ம செய்யும்போது அவர் சாந்தி அடைவார், அவர் கொடுக்கக்கூடிய தீய பலன்களை குறைச்சிடுவார். அடுத்தது திருநாரையூர் கும்பகோணத்தில் மாந்தி பகவான் கோயில் இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே போயிட்டும் மாந்தி பகவானுக்கு உண்டான பரிகாரங்களை செஞ்சு வழிபாடு பண்ணலாம். அடுத்தது ஈரோட்டில் ஈரோட்டில் வந்து மாந்தீஸ்வரர் கோயில் வந்து காங்கேயம் போகிற வழியில் இருக்குங்கய்யா மாந்தி பகவான் கோயில். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே போகலாம். ஸோ கோயிலுக்கு போய் நேரில் பரிகாரம் பண்ணக்கூடியவங்க இந்த இடத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போது ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒரு நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கும். இப்போது மாந்தி பகவான் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்தோட நட்சத்திர சாரம் வாங்கி தான் ஜாதகத்தில் இருப்பார். அப்படி இருக்கும்போது அவர் தசாபுத்தி காலங்கள், அந்த நட்சத்திர அதிபதியோட தசாபுத்தி காலங்கள் வரும்போது நாம் இந்த பரிகாரங்களை செஞ்சோம்னா அவர் சாந்தி அடைஞ்சிருவார், பெரிய பாதிப்புகளை தரமாட்டார். அப்படி பார்த்தோம்னா சூரியனோட நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் மாந்தி பகவான் இருக்கார் அப்படின்னா அடிக்கடி முடி இறக்குதல், கோ ஆலயங்களுக்கு கரண்ட் பில் கட்டுறது, கண் பார்வையற்றோர்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சூரியனோட நட்சத்திரங்களில் இருக்கிற மாந்தி பகவான் சாந்தி அடைஞ்சிருவார். அடுத்தது சந்திரனோட நட்சத்திரங்களில் ஆன ரோகிணி அஸ்தம் திருவோணமில் மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம அம்மன் கோயிலுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது, அன்றாடம் நம்ம வீட்டில் பாலுக்கு புற ஊற்றுறோம், தயிர் போடுவோம் இல்லையா, அப்போ பால் பாலுக்கு புற ஊற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும்போது மாந்தி பகவானுக்கு பரிகாரமாக செயல்படும். அடுத்தது தண்ணீர் தானமாக பண்ணலாம். தண்ணீர் தானமாக கொடுக்கும்போது மாந்தி பகவானுக்கு பரிகாரமாக செயல்படும். அடுத்தது செவ்வாயோட நட்சத்திரங்களான மிருகசீரிடம், சித்திரம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் மாந்தி பகவான் இருக்கார் அப்படின்னா ரத்த தானம் செய்யலாம். So three month once even எல்லாருமே ரத்த தானம் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது செவ்வாயோட நட்சத்திரத்தில் மாந்தி பகவான் இருக்கிற ஜாதகர் வந்து ரத்த தானம் பண்ணலாம். அடுத்தது துவரம்பருப்பை தலையில் சுற்றி தீயில் இடலாம், வரமிளகாயை தலையை சுற்றி தீயில் இடலாம். ஸோ இது வந்து எளிய பரிகாரங்களாக செயல்படும். அடுத்தது புதனோட நட்சத்திரத்தில் மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா வீட்டில் கீரை குழம்பு வைக்கிற அன்றைக்கி கீரை கடையலாம், எழுது பொருட்களை தானமாக கொடுக்கலாம், இளைய சகோதரிக்கு கல்விக்கு உதவி பண்ணலாம். அடுத்தது அவங்க வந்து விசிட்டிங் கார்டு யூஸ் பண்ணாமல் இருக்கிறது சிறப்பு. புதனோட நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதியில் மாந்தி பகவான் இருந்தாருன்னா விசிட்டிங் கார்டு யூஸ் பண்ணாமல் இருக்கிறது சிறப்பு. ஏதாவது பேப்பரை எழுதி கிழிச்சு போடலாம், தினசரி கேலண்டரில் பேப்பர் கிழிக்கலாம். இது எல்லாமே ஒரு சிறப்பான பரிகாரமாக செயல்படும். அடுத்தது குருவோட நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் மாந்தி பகவான் இருக்கார் அப்படின்னா குருமா நம்ம குருவாக நினச்சி இருக்கக்கூடிய சான்றோர்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணலாம். அப்புறம் யாகம், ஏதாவது யாகம் வைக்கிறாங்க அப்படின்னா இப்போ கோயிலுக்கு கூட ஏதாவது யாகம் வளர்த்துறாங்க அப்படின்னா அதில் அரச குச்சியை வாங்கி தானமாக கொடுக்கலாம். ஸோ குருவாசஸ்தலமான குருவோட கோயிலுக்கு நம்ம போகும்போது நம்ம அங்கே இருக்கக்கூடிய பரிகாரங்களை செஞ்சு வழிபாடு பண்ணலாம். அடுத்தபடியாக சந்தனத்தை டெய்லியும் சந்தனத்தை அரைச்சி நெத்தியில் இடலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தினசரி வாரந்தோறும் வியாழக்கிழமையில் வந்து நம்ம மஞ்சள் அரைச்சி முகத்தில் பூசி குளிக்கலாம். ஸோ இது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக செயல்படும். அதுவே சுக்கிரனோட நட்சத்திரமான ப பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் மாந்தி பகவான் இருக்கக்கூடிய ஜாதகர் வந்து இனிப்பை தானமாக கொடுக்கலாம். அடுத்தது கோயிலுக்கு போகும்போது வெண்பட்டு தானமாக கொடுக்கலாம். நம்ம வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை மனைவிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கலாம். இது ஒரு சிறப்பான பரிகாரமாக செயல்படும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி மனைவியும் சந்தோஷப்படுத்தின மாதிரியாச்சு, மாந்தி பகவானுக்கு பரிகாரம் பண்ண மாதிரியாச்சு. ஸோ இது ஒரு சிறப்பான பரிகாரமாக செயல்படும். அடுத்தது கோயிலுக்கு போகும்போது பூ வாங்கிட்டு போய் கோயிலுக்கு கொடுக்கலாம் சாமிக்கு. ஸோ இது சுக்கிரனோட நட்சத்திரத்தில் மாந்தி பகவான் இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களாக செயல்படும். அடுத்தது சனி பகவானோட நட்சத்திரத்தில் மாந்தி பகவான் நிற்கும்போது அது பூச மனுஷ முத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தார் அப்படின்னா நம்ம அன்றாடம் குளிப்போம். ஒரு சிலர் அவசரத்தில் திடீர்னு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் குளிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்படி குளிக்காமல் தினசரி நல்லா அழுக்கு போகிற மாதிரி அழுக்கு தேய்ச்சி குளிக்கும் போது அதுவே ஒரு பரிகாரமாக செயல்படும். தன்னோட வீட்டில் இருக்கிற கழிவறைகளை நம்மளே சுத்தம் பண்ணலாம். ஸோ அதுவும் ஒரு பரிகாரமாக செயல்படும். அடுத்தது குலதெய்வ கோயிலுக்கு கழிப்பறை வசதி செஞ்சு கொடுக்கலாம். அது ஒரு மிக சிறந்த பரிகாரமாக செயல்படும். ஸோ இதெல்லாம் செய்யும்போது நம்ம மாந்தி பகவானை சாந்திப்படுத்துறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அடுத்தது ராகு பகவானோட நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயத்தில் மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரப்பர் வாங்கி கொடுக்கலாம், அன்னாச்சி பழம் தானமாக கொடுக்கலாம், தாத்தா கூட செல்ஃபி எடுத்து டெலீட் பண்ணலாம். தாத்தா இருக்கும் பட்சத்தில் தாத்தா கூட அடிக்கடி ஃபோட்டோ எடுத்து அதை டெலீட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு சிறந்த பரிகாரமாக செயல்படும். அடுத்தது கேது பகவானோட நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம் இதில் மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா அவங்க தாடி வளர்க்கக்கூடாது. அவங்க ஷார்ப்னர் தானமாக கொடுக்கலாம், அவங்க இடியாப்பம் தானமாக கொடுக்கலாம். அப்புறம் கடற்கரை பக்கமாக இருக்கிறவங்க அவங்க கடற்கரையில் போயிட்டு மணல் வீடு கட்டி அதை அழிக்கலாம். ரெகுலராக வாய்ப்பு இருக்கிறவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது கேது பகவானோட நட்சத்திரத்தில் மாந்தி இருக்கக்கூடிய ஜாதகர் அதை செஞ்சு கே மாந்தி பகவானை சாந்திப்படுத்தலாம். ஸோ இது நம்ம மாந்தி பகவான் எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்ன நன்மை தீமைகளை செய்வார், அதுக்கான பரிகாரங்கள் பார்த்தோம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க இது எல்லாத்தையுமே பயன்படுத்தி உங்களோட ஜாதகத்தில் மாந்தி பகவானை நன்மை செய்யக்கூடியவராக மாற்றி இன்னும் எல்லாரும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். ஸோ நம்ம தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவில் நாளையிலிருந்து அடிப்படை உயர்நிலை வகுப்பு தொடங்க இருக்கு. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க ஜோதிடத்தில் நம்பிக்கை ஜோதிடத்தை ஏன் நம்பணும், ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் இந்த மாந்தி குளிகை நேரத்தை ஃபாலோ பண்ணால் நம்பிக்கை வரும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ நிச்சயமாக அதை குளிகை நேரத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்கிற விஷயம் நிச்சயமாக திரும்பவும் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஜோசியம் அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மையான விஷயந்தான். அதனால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற தார ம மந்திரத்தை கொண்டிருக்கிற என்னோட குருநாதர் உயர் சாஸ்தா மணிகண்டராஜ் ஐயா வழி நடத்திட்டு வர தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயால் ஜோதிடம் பயின்று வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணும் அப்படிங்கிறது அவரோட கொள்கை, எங்கள் குருநாதரோட கொள்கை. ஸோ வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாகணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். அந்த காலத்தில் பார்த்தீங்க, அரசாட்சி அரசர் ஆட்சி பண்ணக்கூடிய காலங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அரசவையிலையும் ஒரு மருத்துவர் இருப்பார், ராஜ வைத்தியர் இருப்பார். அந்த ராஜ வைத்தியர் தான் ஜோசியமும் பார்ப்பார். ஸோ வைத்தியமும் ஜோசியமும் ஒரே இடத்துல அவரே தான் சொல்லுவார். ஸோ ரெண்டும் சமமாக இருந்த காலகட்டம் அரசர்கள் ஆட்சி பண்ண காலகட்டம். அப்படிங்கும்போது எங்கள் ஐயா நினைக்கிற மாதிரி வீட்டுக்கு ஒரு ஜோசியர் வரணும். ஸோ எல்லாரும் ஜோசியம் கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு அவங்க கெடுபலன்களை குறைச்சி வாழ்க்கையில் எல்லாருமே முன்னுக்கு வரணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற இதை நானும் உங்கள் எல்லாருக்கும் சொல்லி, வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே அடிப்படை உயர்நிலை வகுப்பில் சேர்ந்து ஃபஸ்ட்டு ஜோசியத்தை அடிப்படை உய் கற்றுக்கிட்டு அது எல்லாருமே பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த எனது குருநாதர் உயர் திரு சாஸ்தா மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கு நான் நன்றி கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோடய பேர் சுதாகர், நான் பென்னாகரம். என்னோடய phone number eight four eight nine double six six eight eight five. நன்றி.
இன்னைக்கு வந்து நம்ம சுதாகர் அழகாக பேசியிருந்தார். மாந்தியின் மகத்துவம் அற்புதமாக பேசின அவருக்கு நம்மளோட மருதமலை குருஜி குருவின் குரு அவர்கள் கையால் தோஷங்களும் பரிகாரங்களும் அப்படின்ற புத்தகம் பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்து இந்த தலைப்பில் பேசுவார்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் சார். இவரோட நம்பர் எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? என்ன டவுட்னாலும் எந்த நேரம்னாலும் இவருக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா நானும் இவரும் நிறைய நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மணிகள் தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். வாய்ப்புக்கு ஆமாங்க ஐயா, நன்றி.